டிரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக இந்திய மாணவர்கள் உட்பட 4 பேர் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. எதனால இப்படி பண்ணிருக்காங்க? அது மட்டும் இல்லாம டிரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக மாணவர்கள் வந்து நிறைய வழக்கு தொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்னதான் இருக்கு, என்னதான் அமெரிக்காவில நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். மெக்சிகன் பல்கலைக்கழகங்கள்ல மாணவர்களுடைய குடியேற்ற நிலை அப்படின்றது சட்டவிரோதமா வந்து ரத்து செய்யறாங்க, இல்ல அது சட்டவிரோதமா நிறுத்தி வைக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு எதிரா இப்போ மாணவர்கள் வந்து வழக்கு தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே சர்வதேச மாணவர்கள் வந்து நிறைய பேர் அமெரிக்க நிர்வாகத்துக்கு எதிராக வழக்கு தொடுத்து அவங்களுடைய வாதங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு விஷயங்களும் இப்போ நிலுவையில நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ இந்திய மாணவன் உட்பட 4 பேர் மீண்டும் வந்து நிர்வாகத்துக்கு எதிராக வழக்குகள் வந்து தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல அவங்க வைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது நமக்கு இன்னும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துற மாதிரியும் இருக்கு. எதனால வந்து இந்த விசா ரத்துக்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, எந்த ஒரு காரணமும் இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள் அதிகரிக்கிறதுக்கு பின்னணியில என்னதான் இருக்கு அப்படின்றதையுமே இங்க கேள்விக்குறியாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாணவர்கள்லாம் யார் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவை சேர்ந்த சின்மைன் தியோர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், அது மட்டும் இல்லாம சீனாவை சேர்ந்த, நேபாளத்தை சேர்ந்த மாணவர்கள் கிட்டத்தட்ட 4 பேர் இந்த மீண்டும் வழக்கை வந்து தொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கு எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாம, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம, ஒரு எதுக்காக விசா ரத்து செய்யறோன்ற ஒரு காரணமும் இல்லாம இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை ரொம்ப பகிரங்கமா வந்து முன் வச்சிருக்காங்க. சரி, மத்த மாணவர்கள்லாம் யார் யாரு அப்படின்னு பார்க்கும்போது சீனாவை சேர்ந்த சியாயுன் மற்றும் கியோஷ், அது மட்டும் இல்லாம நேபாளத்தை சேர்ந்த யோகேஷ் யோகி அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்கள் எல்லாமே இந்த வழக்கை வந்து தொடுத்திருக்காங்க. யாருக்கு எதிராக போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் குடிவரவு துறை அதிகாரிகள் மேல இந்த வழக்கு அப்படின்றது தொடரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு அமைப்பு கிட்ட அவங்க தரப்பு ஒரு நியாயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்ன அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது SEVIS அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு கிட்ட இந்த மாணவர்கள் அவங்களுடைய தரப்பு நியாயத்தையும் வந்து முன் வச்சிருக்காங்க. அந்த அமைப்பு கிட்ட மாணவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த அரசாங்கம் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் இல்லாம, எந்த ஒரு டீட்டெயிலும் இல்லாம எங்களுடைய சட்டப்பூர்வமான அந்தஸ்தை வந்துட்டு இவங்க எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கான காரணங்களும் எங்களுக்கு விளக்கப்படல. எங்களுடைய விசா வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, ரத்து செய்யப்பட்டிருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ எங்களுக்கு தெரியுது. ஆனா இது குறித்த முன் அறிவிப்பு எதுவுமே கிடையாது. எதனால இது வந்து ரத்து செய்யப்படுறாங்கன்ற ஒரு ப்ராப்பர் ரீசன் கூட எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நிறைய 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுடைய விசாக்கள் அப்படின்றது ரத்து செய்யப்பட்டுட்டு இருக்கு.
அதுக்கு எதிராக தான் இந்த ஒரு வழக்கையும் தொடுக்கிறதாகவும் அவங்க தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த SEVIS அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுல குடியேறாத மாணவர்கள், அதாவது அங்க வந்து சட்டப்பூர்வமான ஒரு குடிமகன் அப்படின்றதுக்கான ஒரு கிரீன் கார்டோ இல்ல அங்க குடியேறாத படிக்கிறதுக்கான ஒரு விசால மட்டும் போய் அங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களை மற்றும் அங்க இருக்கக்கூடிய பரிமாற்ற பார்வையாளர்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாதான் இந்த SEVIS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சோ அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்றாங்களோ அதை வந்து இந்த அமைப்பு வந்து அதை பராமரிச்சு அதை நிர்வகிச்சு அதுக்கான ஒரு தீர்வு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாவும் இந்த அமைப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்களை ரெப்ரசன்டேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்காங்க. அமெரிக்கா சிவில் லிபர்ட்டி யூனியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பும் இருக்காங்க. அவங்களுமே இந்த மாணவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு, அவங்க எந்த விஷயங்களை முன் வச்சிருக்காங்க, இந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, மாணவர்கள் எந்த ஒரு குற்ற செயல்லையும் ஈடுபடல, அமெரிக்காவுடைய சட்டத்திட்டங்கள் எதையுமே அவங்க மீற கிடையாது. அது மட்டும் இல்லாம இவங்க மேல எந்த ஒரு கேஸ் ஃபைல் ஆகி அதுக்காக எந்த ஒரு தண்டனையும் பெற கிடையாது. அப்படி இருந்தும் எதற்காக இவங்க வந்து விசாவை கேன்சல் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து இந்த அமைப்பு முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விசா கேன்சல் செய்யப்படுறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ட்ரம்ப் ஆட்சி நிர்வாகத்துல வந்ததுக்கு அப்புறமா என்னென்ன விஷயங்கள் சொல்றாங்கன்னா, குற்ற செயல்கள்ல ஈடுபடக்கூடாது, அமெரிக்காவுடைய சட்டத்திட்டங்களை மதிக்கணும், அதுக்கு அச்சுறுத்தல் மாதிரி ஏற்படுறது அப்படின்னா யாருனாலும் அவங்களுடைய விசா ரத்து செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இப்போ நடைமுறையில அமலுக்கு இருக்கு. ஆனா இப்போ விசாவுடைய ரத்து செய்யப்பட்டதோ இல்ல நிறுத்தி வைக்கப்பட்ட மாணவர்களுடைய பின்னணியில அவங்களுடைய ஹிஸ்டரி அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு குற்ற செயல்களையும் அவங்க ஈடுபட கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்க மேல எந்த ஒரு தண்டனையும் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் போதும் இந்த விசா கேன்சல் செய்யப்படுறதுக்கு என்ன பின்னணி இருக்கு, இதற்கான காரணங்கள் என்ன, இதற்கான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்றதுமே இந்த அமைப்புடைய கேள்வியாகவும் இருக்கு. சோ இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு பார்க்கிறது இதுவாதான் இருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்திய மாணவன் உட்பட இந்த மாணவர்கள் வந்து வழக்க தொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னேன். இந்த இந்திய மாணவரான சின்மய் தியோர்னு சொல்லக்கூடியவர் மெக்சிகன்ல இருக்கக்கூடிய Wayne State University College of Engineering அப்படின்னு சொல்லக்கூடியதுல இளங்கலை பட்டம் படிச்சுட்டு இருக்காங்க. 2021ல இருந்து அவர் வந்து இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ்ல வந்துட்டு படிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு, அதாவது 2025 இந்த ஆண்டு அவர் வந்து பட்டம் முடிப்பாரு, டிகிரி முடிப்பாரு அப்படின்றும் எதிர்பார்க்கப்படுது. இவரை பத்தி பார்க்கும்போது இவரு இந்திய குடிமகனா இருக்காரு. கிட்டத்தட்ட நிறைய முறை வந்து அமெரிக்காவுக்கு வந்து படிச்சுட்டு போய்கிட்டும் இருக்காரு அப்படின்றதும் இவருடைய பின்னணியாவும் இருக்கு. இவருடைய தகவல் எல்லாமே லிங்கின் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கத்துலயும் வந்து அவரு பதிவேற்று இருக்காரு. முதல் முறையாக அமெரிக்காவுக்கு 2004 H4 விசால இவரு அவங்க ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா 2008ல இவங்க ரிட்டர்ன் போய்கிட்டாங்க. அதாவது சொந்த நாடான இந்தியாவுக்கே வந்து ரிட்டர்ன் போயிட்டாங்க.
அதுக்கப்புறமா அவங்க வராங்க. எப்போ அப்படின்னா 2014க்கு அப்புறம் தான் மெக்சிகன் உயர்நிலை பள்ளியில வந்து அவரு ஜாயின் பண்றாரு. அதுக்கப்புறமா வந்து பல்கலைக்கழகங்கள்ல டிகிரி படிக்கிறதுக்காகவும் அடுத்தடுத்து வந்து அவருடைய கல்வி படிப்பை வந்து உயர்த்திட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி H4 visa இந்த மாதிரி விசால வந்தவரு அவரு ஒரு டிகிரி படிக்கிறதுக்காக அப்கிரேட் ஆன உடனே F1 விசாவா வந்துட்டு மாத்திடுறாங்க. சோ இந்த F1 visa அப்படின்னு பார்க்கும்போது மாணவர்களுக்கான ஒரு விசா அப்படின்றதும் பார்க்கப்படுது. சோ இந்த விசாவிலதான் இப்போ வரலுமே படிச்சுட்டு இருக்காங்க. சோ இவங்க மேல ஏதாவது ஒரு வழக்குகள் இருக்கா, இல்ல எதனால வந்து இவங்களுடைய விசா கேன்சல் செய்யப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது இவர் மேல இவ வேகமா வண்டி போயிருக்காங்க வந்திருக்காங்க அப்படின்றது மட்டும்தான் இருக்கே தவிர வேற எந்த குற்ற செயல்கள்லையும் இந்த மாணவர் ஈடுபட்டிருக்காரு, இதுக்காக தண்டனை பெற்றிருக்காரு, அமெரிக்க சட்டத்திட்டங்கள்ல மீறி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயமும் இல்ல அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. சோ இந்த மாதிரி இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படின்றது மாணவர்கள் எதற்காக வந்து அவங்களுடைய விசா ரத்து செய்யப்படுது, இல்ல எதற்காக நாட்டை விட்டு வெளியேற்றப்படுறாங்க அப்படின்ற ஒரு நிலை தெரியாத நிலையாகத்தான் இருக்கு அப்படின்றதையுமே நம்ம இங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. அமெரிக்காவில மாணவர்களுடைய நிலை அப்படின்றது நாளுக்கு நாள் வந்து ரொம்ப மோசமான நிலையாவும் மாறிக்கிட்டு இருக்கு. மாணவர்கள் அடுத்து அடுத்து நிர்வாகத்துக்கு எதிராக வந்து வழக்குகள் தொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றதும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. சோ இனிவரும் காலங்கள்ல கல்வி அதுவும் அமெரிக்காவில அப்படின்றது ரொம்ப ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துமா, இல்ல ஒரு அதிருப்திய ஒரு சந்தேகத்தை போய் படிக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்குறதுக்கான இந்த விஷயங்கள் வந்து ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்றதுமே இங்க பார்க்கப்படுது.